மணியணி புனைந்து கோல மஞ்சள் பட்டுடுத்தும் தேவி பரிவினில் சிறிதிருந்தாலும் பன்மடங்காக ஈவாள். ஸ்ரீ ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. தனுசு ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நாம் இன்று பார்க்க போகிறோம். டிசம்பர் 2ஆம் தேதி இருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரை சுக்கிர பெயர்ச்சி. இந்த டிசம்பர் மாதத்தில் இருமுறை சுக்கிர பெயர்ச்சி உண்டாகிறது. தனுசு ராசியினருக்கு அவர்களுக்கு 6ஆம் இடத்தில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். அஸ்தமத்தில் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைந்திருக்கிறார். 9ஆம் இடத்தில் கேது. அடுத்து அவர்களுடைய விரய ராசியில் சூரியன் புதன் இணைந்துள்ளனர். 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அடுத்து தைரியஸ்தானத்தில் சனி, 4ஆம் இடத்தில் அவர்களுக்கு ராகு பகவான் இருக்கிறார். தனுசு ராசியினருக்கு சுக்கிரன் 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடம் ருண ரோக ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உரியவர். 6ஆம் இடம் நோய் ஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்போம். தனுசு ராசியினருக்கு சுக்கிரன் 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு செல்கிறார். ஓரளவுக்கு பணம் சேரும், செல்வ இருப்பு நிலை சேரும், கையில் பணம் தங்கும். குரு பார்வை சுக்கிரனுக்கு உண்டாகிறது. அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், நவீனகரமான சாதன பொருட்கள் தாங்கள் வாங்கலாம். செவ்வாயின் பார்வையும் ஏற்படுகிறது. வீட்டில் சுபகாரியங்கள், மங்களகரமான காரியங்கள் நடைபெறும். நிறைய நகைகள், ஆடைகள் சேரும். குரு பார்வையும் செவ்வாயின் பார்வையும் ஏற்படுவது பிளஸ் பாயிண்ட். சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும் செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பதால். சினிமா துறை, சின்னத்துறை, ஆடல் பாடல், நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஃபேன்சி ஸ்டோர், அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்வோர் லாபம் காண்பர். வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் என்பதால் பெண்கள் கணவரிடம் இனிமையாக பேசுவர். இதுவரை சிறு சிறு இருந்த பெண்கள் கணவரிடம் நல்ல அன்பு செலுத்துவர். பிறக்கும் போது ஒருவேளை சுக்கிரன் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ இல்லை ராகு கேதுவுடன் இணைந்து தோஷம் அடைந்திருந்தாலோ சுக்கிரஸ்தலம் கஞ்சனூர் சென்று ஒரு பரிகாரத்தை தாங்கள் செய்து கொள்ளுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். காயத்ரி மந்திரத்தை தாங்கள் சொல்லலாம். சினிமா துறை, நாட்டிய துறையில் உள்ள பெண்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஏனென்றால் 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்து குருவும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். அளவுக்கு மீறிய வருமானங்கள் உண்டாகும். சிலர் படிப்பு, மேற்படிப்பு படிக்க நினைப்பவர்கள் ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கலாம். ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். முடிந்தவர்கள் வெளியூர் சென்று கஜனூரில் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். முடியாதவர்கள் உள்ளூரில் சிவன் கோயிலுக்கு சென்று நவ கிரகத்தில் உள்ள சிவனை உள்ள சுக்கிர பகவானை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.